ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன்னிடம் ஒன்று உன் வாராகி அம்மா நான் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இதை முழுவதுமாய் கேட்டுவிடு. இத்தனை நாட்களாக நீ ஆசைப்பட்ட காத்திருந்த வாழ்க்கையை உனக்கு தர வந்துவிட்டேன். இன்னும் சில நேரத்தில் உன் காதில் நல்ல செய்தியை, உன் மனம் மகிழ்ச்சி அடையும் நல்ல செய்தியை நீ கேட்கத்தான் போகிறாய். உன் மனதில் உள்ள குழப்பத்திற்கு எல்லாம் உனக்கு பதில் கிடைக்கப் போகிறது. தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் அவர்கள் தேவை என்றால் தான் உன்னை தேடி வருகிறார்கள். இல்லை என்றால் உன்னை கண்டும் காணாதது போல, உன்னை பார்த்து பார்க்காதது போல உன்னை கடந்து செல்வார்கள். தங்கமே, அதனால் நீ யார் எப்படி என்று தெரிந்து கொள். மற்றவர்கள் தேவைகளை நீ செய்கிறாய். உன் தேவை என்னவோ அதை நீ சரியாக நீ செய்வதில்லை. உனக்காக உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். நீ யாரையும் எதிர்பார்க்காதே தங்கமே. உன்னுடைய உழைப்புத்தான் உனக்கு மரியாதையும் மதிப்பும் உனக்கு கொடுக்கும். அதை உன் மனதில் வைத்துக்கொள். நீ உழைப்பதை நீ நிறுத்தாதே. முயற்சி செய்வதையும் நீ விட்டுவிடாதே. முயற்சியும் உன் மன நம்பிக்கையும் உன் உழைப்பும் தான் உன்னை நல்ல எதிர்காலத்தை உனக்கு உருவாக்கும். தங்கமே, உனக்கு துணையாக உன் வாராகி அம்மன் பக்கபலமாக நான் இருப்பேன். உன்னை யாராவது குறை சொன்னார்கள் என்றால் அவர்களை கண்டு கொள்ளாதே. அவர்களை கடந்து சென்று போ. உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விலகி செல்கிறார்கள் என்றால் விட்டுவிடு. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் நல்ல நண்பர்களாக உண்மையாக இருக்க முடியாது. உனக்காக நல்லவர்களை நான் காட்டுவேன். உன்னை தேடி அவர்களே வருவார்கள். உன்னிடம் உண்மையான அன்பை காட்டுவார்கள். உன் வாழ்க்கையை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று தான் இதையெல்லாம் நான் செய்கிறேன். தங்கமே, ஒவ்வொரு நேரமும் பொன் போன்றது. நேரத்தை மட்டும் வீணாக்காதே. நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தினால் நீ எதையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டியதே இல்லை. எல்லாம் உனக்கு நல்லபடியாக உனக்கான வெற்றியை நீ அடைந்து விடுவாய்.
நல்ல நேரத்தை நீ தேடி செல்ல வேண்டாம். உன் வேலையை மட்டும் நீ செய்து கொண்டிரு. உனக்கான நல்ல நேரத்தை நானே உருவாக்குவேன். தங்கமே, உன்னை யாராவது குறை சொல்லிக்கொண்டு மட்டம் தட்டி பேசிக்கொண்டிருந்தால் நீ கவலைப்படாதே. நீயே உனக்கு திறமை இல்லை என்று நினைத்தும் கொள்ளாதே. நீ அவர்களை விட திறமைசாலியாக புத்திசாலியாக நீ இருப்பதால் தான் உன்னை கண்டு பொறாமையில் உன்னை குறை சொல்லிக்கொண்டு வேணுமென்றே குறை சொல்லி உன் மனதை காயப்படுத்துகிறார்கள். தங்கமே, அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு நீ அதையே நினைத்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். தங்கமே, நீ அவர்களை விட நீ உயர்ந்து விடுவாய் என்று தான் உன்னை இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். மனிதர்களின் குணத்தை தெரிந்து கொள். நீ எதிர்பார்த்தது எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி உன் கனவுகளை நினைவாக்கத்தான் போகிறேன். உன்னிடம் அன்பாக இருப்பவர்களிடம் நீ அவர்களிடம் அன்பாக இருந்திடு. அவர்களிடம் விட்டு கொடுத்து போவதிலும் எந்த தவறும் இல்லை. ஆனால் தங்கமே, உன் அன்பை புரிந்து கொள்ளாதவர்களிடம் நீ எதையும் செய்ய வேண்டாம். அவர்களை நீ விட்டு விலகியே இருந்திடு. அதுதான் சரியானதாக இருக்கும். உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும்படி உனக்கானதை நான் செய்வேன். உன்னுடைய திறமையை வாராகி அம்மன் வெளிக்கொண்டு வருவேன். உன்னுடைய உழைப்பும் உன் நேரமும் தான் உன் முயற்சியைத்தான் உனக்கானதை வெற்றியை நான் கொடுப்பேன். கடந்த காலத்தை நினைத்து கொண்டிருக்காதே. நிகழ்காலத்தை மட்டும் நீ நினைத்து வாழப்பார். அதில் மட்டும் நீ கவனம் செலுத்து. நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். உனக்கான நல்லதை செய்து கொடுத்து உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றி தரப்போகிறேன். அத்தனை சந்தோஷத்தை நீ பெறப்போகிறாய். உன் வாராகி அம்மன் ஆசீர்வதிக்கிறேன் தங்கமே. உனக்கு ஓர் தேவை என்றால், உனக்கு பிரச்சனை என்றால் உனக்கு யாரும் உதவி செய்வார்கள் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும்.
கஷ்டமோ இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் அதை எல்லாம் நீ கடந்து வர வேண்டும். தைரியமாக நீ உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன் மனதில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றும் எண்ணம் உன்னிடம் இருந்தாலே நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றியை நீ பெற முடியும். உன்னுடைய முயற்சித்தான் உன் வெற்றியை அடைய வைக்கும் என்பதை உன் மனதில் நினைத்துக்கொள். தங்கமே, உன் மனதில் நீ என்றும் இதை நினைக்க வேண்டும். என்னால் வெற்றி பெற முடியும், என்னால் ஜெயிக்க முடியும். இந்த கஷ்டங்களை எல்லாம் நான் கடந்து வந்து நான் நினைத்ததை பெற்றே தீருவேன் என்று உன் மனதில் எந்த நம்பிக்கை இருந்தால் போதும், உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது தங்கமே. உன் கஷ்டங்களை நினைத்து சோர்ந்து விடாமல் எதையும் சமாளிப்பேன் என்று அத்தனையும் கடந்து வந்துவிடு. உன் வலிமையும் தேவை, அதேபோல் மன வலிமையும் தேவை என்பதை நீ மறந்து விடாதே. எப்போதும் உன் மனதில் நம்பிக்கையும் தைரியமும் இருக்க வேண்டும். கிடைத்த இந்த மனித பிறவி வாழ்க்கையை இந்த பிறவிலேயே சந்தோஷமாக வாழப்பார். உனக்கு என்றும் துணையாக நான் இருப்பேன். நல்லதே நினை, என்றும் உன் வாழ்க்கை நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.